கொளுத்தி போடு பட்டாசு இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் அமெரிக்கா இந்தியா மேல என்னதான் மாத்தி மாத்தி டேரிஃப் விதிச்சு நமக்கு பூச்சாண்டி காட்டினாலும் நாங்க இந்திய ரஷ்ய உறவுகள்ல எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த மாட்டோம், இந்திய ரஷ்ய ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங்காக தான் கொண்டு போவோம்னு சொல்லி இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து அமெரிக்காவை கடுப்பேத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நம்ம இந்தியா மேல ரெண்டு தடவை டேரிஃபை போட்டு விட்டுட்டாரு. இப்போ இந்த சமயத்துல தான் நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் வந்து போயிருக்காருங்க. அங்க போய் ரஷ்ய அதிபர் புதின் அவர்களை மீட் பண்ணி வந்து பேசியிருக்காரு. பல டிஸ்கஷன் வந்து இந்த ஒரு சமயத்துல வந்து நடந்திருக்கு. இப்ப இதென்னப்பா பிரமாதம், இதை விட பிரமாதம் அப்படின்ற மாதிரி இப்ப என்ன நியூஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வந்து கூடிய சீக்கிரத்துல நம்ம இந்தியாவுக்கு வந்து பயணம் வர போறாராங்க. இந்த ஒரு செய்தியை கேட்டுட்டு தான் எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, ஆல்ரெடி நம்ம இந்தியா வந்து ரஷ்யா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டில் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ரஷ்ய அதிபர் புத்தின் இந்தியாவுக்கு பயணம் வந்தாரா அப்படின்னா இன்னும் அமெரிக்கா செம்ம காண்டாயிருவாங்க. இதை பத்தி நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க எப்ப இந்தியாவுக்கு வருவீங்க அப்படின்றதான் நாங்க ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் உங்களோட டேட்ஸ் எல்லாமே ஃபைனலைஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. உங்களோட வருகைக்காண்டி தான் நாங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்துல நீங்க இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு தான் நாங்கள் வந்து ஆசைப்படுறோம் அப்படின்னு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்களும் புதின் அவர்களோட பயணத்தை பத்தி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதே சமயத்துல நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்களுக்கு அங்க ஒரு ராஜ மரியாதை கொடுத்துருக்காங்க. அப்படியே புதின் அவர்கள் வந்து கேஷுவலா அஜித் தோவல் கிட்ட பேசும்போது அந்த அளவுக்கு அவ்வளோ தூரம் வந்து கேஷுவலா வந்து பேசியிருக்காரு. இப்போ இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது தான் நம்ம இந்திய ரஷ்ய உறவுகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு நமக்கே கிளீனா வந்து புரியுது. இப்போ இந்த ஒரு விஷயத்த கேட்டவுடனே ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எப்போ ஆல்ரெடி அமெரிக்கா நம்ம மேல செம்ம காண்டில் இருக்காங்க, இப்படி இருக்கும்போது இன்னும் வந்து ரஷ்ய அதிபர் புத்தின் இந்தியாவுக்கு வந்தாரு, இன்னுமே வந்து அமெரிக்கா டென்ஷன் ஆயிடுவாங்களேப்பா, அமெரிக்காவை புரிஞ்சுக்கிட்டு இந்தியாவும் கொஞ்சம் நெளிவு சுழிவா போலாம்ல அப்படின்னு ஒரு சில பேர் சொம்பு தூக்கிட்டு வருவாங்க. ஆனா உண்மையிலே நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அமெரிக்காவை காண்டாக்கணும் அப்படின்லாம் நமக்கு எண்ணமே இல்லைங்க. நேச்சுரலாக நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்துது. ஏன்னா இந்தியாவும் ரஷ்யாவும் இப்போ மட்டும் இல்லை, பல வருடங்களா இந்த இன்டர்நேஷ்னல் சம்மிட்டை வந்து நம்ம நடத்திக்கிட்டு தான் வந்திருக்கோம். வருஷம் வருஷம் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு வருஷம் நம்ம நாட்டு தலைவர் ரஷ்யாவுக்கு பயணம் போவாங்க, அடுத்த வருஷம் ரஷ்யாவோட தலைவர் நம்ம இந்தியாவுக்கு வந்து பயணம் வருவாங்க. இது வந்து ரொம்ப வருடமா நடந்துட்டு தான் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா எப்ப ரஷ்யா உக்ரைன் போர் வெடிச்சுச்சோ அதுக்கப்புறம் இந்த இன்டர்நேஷ்னல் சம்மிட் நடக்காம வந்துருந்துச்சு. ஆனா போன வருஷம் நம்மளோட பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் வந்து போயிருந்தாரு.
அப்பவே நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்ய அதிபர் புத்தினை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாரு. நீங்க அடுத்த வருஷம் எங்க நாட்டுக்கு வந்து பயணம் வரணும், உங்களோட பயணத்தை நாங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு இன்விடேஷனை வந்து பண்ணியிருந்தாரு. இப்போ அந்த ஒரு இன்விடேஷனை ஏற்றுக்கிட்டு தான் ரஷ்ய அதிபர் புத்தின் வந்து கூடிய சீக்கிரத்தில் நம்ம இந்தியாவுக்கு வந்து பயணம் வர போறாரு. இதெல்லாம் முன்னாடியே பிளான் பண்ணப்பட்ட விசிட். அது அதை விட்டுட்டு இப்போ அமெரிக்கா இந்தியா மேலே டேரிஃப் போடுறாங்க, அதுக்காண்டி தான் நம்ம அமெரிக்காவை காண்டாக்குறதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறோம், இதனால தான் இந்தியா வந்து இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளால் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. எல்லாமே நேச்சுரலாக நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோமோ அது வந்து நடந்துக்கிட்டே தான் வந்திருக்கு. அது நடக்கிற டைமிங் தான் நமக்கு வந்து ஆச்சரியமாக வந்திருக்கு. ஏன்னா இது வந்து நார்மலாக இருக்கிற சமயத்தில் நடந்தால் ஒன்றும் தெரியாது. சும்மாவே ரஷ்ய அதிபர் புத்தின் இந்தியாவுக்கு வந்தாலே அது உலக அரசியலில் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறும். அமெரிக்கா தையா தக்கான்னு குதிப்பாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ அமெரிக்கா ரெண்டு தடவை டாரிஃப் போட்டு இவ்வளோ தூரம் எதிர்ப்பை பதிவு பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து வராரு அப்படின்னா இது உண்மையிலே உலக அரசியலில் மிகப்பெரிய பேசு பொருளாக வந்து மாறும். அதனால தான் இந்த விஷயத்தை வந்து நம்ம இவ்வளோ முக்கியத்துவமாக வந்து பார்க்குறோங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் இதுக்கிடையில நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வேற ரஷ்யாவுக்கு பயணம் போக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஆக மொத்தம் இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் நமக்கு என்ன கிளியரா புரியுது அப்படின்னா, இந்திய ரஷ்ய உறவுகள்ல எந்த மாற்றமும் இருக்க போறதில்ல. இந்திய ரஷ்ய உறவுகள் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரிதான் இனிமேல் இருக்க போது, இன்னும் ஸ்ட்ராங்காக தான் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு India russia நம்ம ரெண்டு நாடுகளுமே அமெரிக்காவுக்கு வந்து உணர்த்திட்டோங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு அமெரிக்கா இனிமேல் நடந்துக்கிட்டா பரவாயில்ல, அதை விட்டுட்டு சும்மா வழக்கம் போல தேவையில்லாமல் இந்தியாவை சீண்டிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால அவங்க தான் பல பின் விளைவுகளை வந்து சந்திப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.